නම ஸ்ரீதரன் නම මම නම பேர் ஸ்ரீதரன் பெயர் என்ன? என்ற பெயர் பாவிச்சவர். என்ற பெயர் பாவிச்சிருக்கிறார்.
කියන්න කාණි.
காணி பிரச்சனைக்கு லேண்டுக்கு என்ற பெயர் பாவிச்சிருக்கிறார்.
Did he mention your name, honorable member?
Sridharan.
Did he mention your name? I didn't hear him mention your name. Honorable member, I didn't hear him mention any names.
பிரதேசத்தில்.
I am usually on the lookout. Honorable Mahinda Jayasinghe, you may continue.
அபிவிருத்தி நான் பார்த்தேன். நேற்று முன்தினம் கூட 6ஆம் தேதி கிளிநொச்சியிலே ஒரு அபிவிருத்தி குழு கூட்டம் நடந்தது. உங்களுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மாம்பழ தோட்டம் செய்கிறது பற்றி கதைக்கிறார். மக்களுக்கு குடியிருக்க காணி இல்லை. வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற மக்களுக்கு குடியிருக்க காணி இல்லை. யாழ்ப்பாண மாவட்டத்திலே 13,000 பேருக்கு குடியிருக்க காணி இல்லை. கிளிநொச்சி மாவட்டத்தில் 4,000 பேருக்கு குடியிருக்க காணி இல்லை. வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை குடியிருப்பதற்கு காணி இல்லாத மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் மக்கள் குடியிருக்கக்கூடிய, மக்களுடைய குடிநீர் தேவையுள்ள நல்ல குடிநீர் உள்ள இடங்களை அவர் மாம்பழம் செய்ய போறாராம். ஏனென்றால் அவர் உற்பத்தியை ஊக்குவிக்கிறாராம். வெறுமனே உங்களுடைய சில பாராளுமன்ற உறுப்பினருடைய தேவைக்காக நீங்க மாம்பழமும் பிலாப்பழமும் செய்கிற உற்பத்திகளை தான் அபிவிருத்தி என்று கருதுகிறீர்களா இந்த நாட்டில்? தயவு செய்து சிந்தியுங்கள்.
பாராளுமன்ற விவாதத்தின் போது தனது பெயரை சிவஞானம் சிறீதரன் எம்பி பாவித்ததாக தெரிவித்து பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் சர்ச்சையை ஏற்படுத்தினார். இன்று இடம்பெற்ற பாராளுமன்ற அமர்வின் போது குறித்த சம்பவம் இடம்பெற்றது. மதிய இடைவேளைக்கு பின்னர் பாராளுமன்ற அமர்வு கூடிய போது திடீரென எழுந்த elankumaran எம்பி சிவஞானம் சிறீதரன் தனது உரையில் எனது பெயரை குறிப்பிட்டு குற்றஞ்சாட்டியதாக தெரிவித்தார். இதனை மறுத்த பிரதி சபாநாயகர் சிவஞானம் சிறீதரன் அவ்வாறு எந்த பாராளுமன்ற உறுப்பினரின் பெயரையும் குறிப்பிடவில்லை என தெரிவித்தார். அண்மையில் கிளிநொச்சியில் இடம்பெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பளையில் காணிகளை முதலீடுகளுக்கு வழங்குவது தொடர்பாக இளங்குமரன் கருத்தொன்றை தெரிவித்தார். இதற்கு சிவஞானம் சிறீதரன் உள்ளிட்ட தவிசாளர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மக்கள் குடியிருக்க காணிகள் இல்லாத நிலையில் முதலீட்டாளர்களுக்கு ஏன் அதனை வழங்க வேண்டும் என கேள்வி எழுப்பியிருந்தனர். இந்த நிலையில் குறித்த விவகாரம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் இன்றைய பாராளுமன்ற அமர்வில் இளங்குமரனின் பெயரை குறிப்பிடாது பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் என தெரிவித்து கருத்து தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அதனை விளங்கிக் கொள்ளாத elankumaran எம்பி தனது பெயரை குறிப்பிட்டதாக தெரிவித்து சர்ச்சையை கிளப்பியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது அர்ச்சுனாவும் இளங்குமரனுடன் தர்க்கத்தில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது.
அபிவிருத்தி நான் பார்த்தேன். நேற்று முன்தினம் கூட 6ஆம் தேதி கிளிநொச்சியிலே ஒரு அபிவிருத்தி குழு கூட்டம் நடந்தது. உங்களுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மாம்பழ தோட்டம் செய்கிறது பற்றி கதைக்கிறார்.
மக்களுக்கு குடியிருக்க காணி இல்லை. வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற மக்களுக்கு குடியிருக்க காணி இல்லை. யாழ்ப்பாண மாவட்டத்திலே 13,000 பேருக்கு குடியிருக்க காணி இல்லை. கிளிநொச்சி மாவட்டத்தில் 4,000 பேருக்கு குடியிருக்க காணி இல்லை. வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை குடியிருப்பதற்கு காணி இல்லாத மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் மக்கள் குடியிருக்கக்கூடிய, மக்களுடைய குடிநீர் தேவையுள்ள நல்ல குடிநீர் உள்ள இடங்களை அவர் மாம்பழம் செய்ய போறாராம். ஏனென்றால் அவர் உற்பத்தியை ஊக்குவிக்கிறாராம், அவர் வெளிநாட்டு முதலீடுகளை வர வைக்கிறாராம். நான் கேட்கிறேன் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த வரவு செலவு திட்டத்திலே பல அபிவிருத்திகள், பல பிரச்சனைகளை ஜனாதிபதி சொல்றார். குறிஞ்சாத்தீவிலே ஒரு உப்பளம் இருக்கு. ஆசியாவிலே வெள்ளை உப்புக்கு பெயர் போன ஒரே ஒரு உப்பளம் ஆசியாவிலே. உலகத்திலே மிக பெருமதி வாய்ந்த உப்பு உற்பத்தி செய்யப்பட்ட இடம் குறிஞ்சாத்தீவு. 1000 மில்லியன் ரூபாக்களை இந்த அரசாங்கத்தால் ஒதுக்க முடியவில்லை. குறைந்தது 1000 மில்லியன் ரூபாக்களை, ஒரு 2000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கி இருந்தால் ஒரு கட்ட வேலையை தொடங்கி இருக்கலாம். ஏற்கனவே ஆனையிறவு உப்பளம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு இன்னும் அதனை அபிவிருத்தி செய்வதற்கான பல தேவைகள் உண்டு. ஆனால் அதனை செய்வதற்கு காசு எதுவும் ஒதுக்கப்படவில்லையே. மட்டக்களப்பிலே வாழைச்சேனை காகித தொழிற்சாலை அப்படியே இருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் சீமெந்து தொழிற்சாலையிலே தாங்கள் எந்த மூலப்பொருட்களையும் எடுக்காமல் தாங்கள் மூலப்பொருட்களை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து நாங்கள் சீமெந்தை பெக்கெட் பண்ணுவதும் அந்த சீமெந்தை வெளியிலே விற்பனை செய்வதற்குமான காணியை உரித்தை ஒரு ஆய்வு நிறுவனம் கேட்டிருந்தது. ஆய்வு அறக்கட்டளை நிறுவனம் என்ற முருகதாஸ் அவர்கள் தலைமையிலான ஒரு நிறுவனம் கேட்டிருந்தது. ஆனால் இதுவரை அரசாங்கம் வழங்க தயாரில்லை. ஆனால் வெளியிலே நாங்கள் அபிவிருத்தி என்று பேசுகின்றீர்கள், நாங்கள் அபிவிருத்திக்கு முன்னுரிமை என்கிறீர்கள், புலம்பெயர் நாடுகளில் இருந்து வருகிறவர்களை வாருங்கள் என்கிறீர்கள். ஒரு வருடங்களுக்கு மேல் அவர்கள் அந்த விண்ணப்பத்தை செய்து ஒரு வருடங்களுக்கு மேல் வடக்கில் இருக்கக்கூடிய மிக பிரதானமான மூலப்பொருள்களை கொண்ட இந்த சீமெந்து தொழிற்சாலையிலே பேக்கெட் பண்ணுவதற்கு அனுமதி இல்லை. குறிஞ்சாத்தீவு உப்பளம் ஓராண்டு கடந்திருக்கிறது, உங்களால் ஒரு 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்க முடியவில்லை. ஆனையிறவு உப்பளத்தை அபிவிருத்தி செய்வதற்கு காசு ஒதுக்கப்படவில்லை. காங்கே வாழைச்சேனை காகித தொழிற்சாலையை அபிவிருத்தி செய்வதற்கு உங்களிடம் கருத்துக்கள் இல்லை. அப்படியானால் என்ன உற்பத்தி, என்ன வேலை, யாருக்கு நீங்கள் என்ன செய்ய போறீர்கள்? வெறுமனே உங்களுடைய சில பாராளுமன்ற உறுப்பினருடைய தேவைக்காக நீங்க மாம்பழமும் பிலாப்பழமும் செய்கிற உற்பத்திகளை தான் அபிவிருத்தி என்று கருதுகிறீர்களா இந்த நாட்டில்? தயவு செய்து சிந்தியுங்கள். நாங்கள் அதான் கேட்டோம். காங்கேசந்துறை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்து இந்தியா அதுக்கு முழுமையான காசை வழங்க தயாராக இருக்கிறது. அது கிராண்ட் உங்களுக்கு இனாமாக வழங்குகிறது இந்தியா. அந்த காசின் மூலம் அதனை அபிவிருத்தி செய்து இந்தியாவிலிருந்து கப்பல்கள் வந்து போவதிலிருந்து இந்திய பொருட்களும் சரி இலங்கை பொருட்களும் செல்வதற்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அந்த துறைமுகத்தை அபிவிருத்தி செய்யுங்கள் என்று கேட்டோம். ஆனால் உங்களுக்கு அது விருப்பம் இல்லை. ஏனென்றால் துறைமுகம் அபிவிருத்தி அடைந்தால், கப்பல்கள் வந்து போனால் பொருள்கள் யாழ்ப்பாண மையத்தை கொண்ட ஒரு வர்த்தக மையமாக யாழ்ப்பாணம் மாறும். அது உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கிறது. அதான் அடிப்படை.
நீங்கள் திருகோணமலையிலும் சிகிரியாவிலும் பலாலி சர்வதேச விமான நிலையத்தையும் சேர்த்து 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கியதாக ஜனாதிபதி நேற்று சொன்னார். பலாலி சர்வதேச விமான நிலையத்திலே ஒருவர் 15 கிலோவுக்கு மேல் கொண்டு வர முடியாது. இது சர்வதேச விமான நிலையம். 15 கிலோ பொருளோடு தான் அவர் வரலாம். ஆனால் 80 பேருக்கு மேல் விமானம் கொண்டு வர முடியாது. அப்படி என்றால் அது சர்வதேச விமான நிலையமாக ஏனைய நாடுகளுக்கோ அல்லது ஏனைய பிரதேசங்களுக்கு செல்வதற்கான அடுத்த கட்ட நகர்வு என்ன? பல தடவைகள் நாங்கள் இங்கேயே கேட்டிருந்தோம். அதன் ஓடுபாதையை விஸ்தரியுங்கள், அந்த காணிகளை நீங்கள் எடுத்துக்கொண்ட காணிகளுக்கான நிவாரணங்களை இந்த மக்களுக்கு வழங்குங்கள். நீங்கள் அந்த விமான நிலையத்தை இன்னும் விஸ்தரித்து அதனுடைய பெரிய விமானங்கள் வந்திறங்கக்கூடிய வகையிலே அதனை ஒரு சர்வதேச தரத்துக்கு மாற்றுங்கள். ஆனால் அதற்கு இந்த நாட்டுக்கு விருப்பம் இல்லை. நீங்கள் போலியாக பேசுகின்ற அபிவிருத்தி அல்லது நீங்கள் முகத்துக்கு பேசுகின்ற அபிவிருத்தி என்பது அபிவிருத்தி அல்ல. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். காங்கேசன்துறை தொழிற்சாலையினுடைய காங்கேசன்துறை துறைமுகத்தினுடைய அபிவிருத்தி அபிவிருத்தியாக அமையலாம். பலாலி விமான நிலையம் விஸ்தரிக்கப்பட்டால் அபிவிருத்தியாக இருக்கும். குறிஞ்சாத்தீவு உருவாக்கப்பட்டால் அபிவிருத்தியாக இருக்கும். ஆனையிறவு விருத்தி செய்யப்பட்டால் அபிவிருத்தியாக இருக்கும். வாழைச்சேனையிலே அபிவிருத்தி நடந்தால் அது அபிவிருத்தியாக மாறும். ஆனால் நீங்கள் இந்த நாட்டில் இருக்கிற வளங்களை விற்பதற்கு தயாராகிறீர்கள். காணிகளை விற்க நீங்கள் தயாராகிறீர்கள். வாருங்கள் வாருங்கள் என்கிறீர்கள். நீங்கள் சுற்றுலா பயணிகளால் எங்களுக்கு இவ்வளவு வருது வருதுன்னு சொல்றீர்கள். இங்கிருக்கின்ற சுற்றுலாவை நீங்கள் காண்பிப்பது நல்ல. சுற்றுலா பயணிகள் வருவதால் அந்நிய செலாவணி வருவது ஒரு நாட்டினுடைய வருமானமாக இருக்கட்டும். ஆனால் அதுதான் நிரந்தர வருமானம் அல்ல. முதலிலே இந்த நாடு ஜப்பானியர்கள் சொந்த காலிலே நின்றது போல, சிங்கப்பூர் மக்கள் தங்களுடைய சொந்த உழைப்பிலே நின்றது போல, மக்களுடைய சொந்த காலில் நிற்கின்ற நாடாக இந்த நாடு மாற வேண்டும்.
Honorable Mahinda Jayasinghe, you have 12 minutes.
Oh.
What is your point of order, Honorable Member?
நம்ம ஸ்ரீதரன் நம மம நம பேர் ஸ்ரீதரன் பெயர் என்ன? என்ற பெயர் பாவிச்சவர். என்ற பெயர் பாவிச்சிருக்கிறார். காணி பிரச்சனைக்கு லேண்டுக்கு என்ற பெயர் பாவிச்சிருக்கிறார்.
Did he mention your name, Honorable Member? Did he mention your name? I didn't hear him mention your name. Honorable Member, I didn't hear him mention any names. I am usually on the lookout. Honorable Mahinda Jayasinghe, you may continue.
Thank you very much, Honorable Deputy Speaker. විශේෂයෙන්ම අපේ ආණ්ඩුවේ දෙවන අයවැය. අපේ ආණ්ඩුවේ දෙවන.